அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to M P vlogs. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் சூப்பரான பருப்பு போலி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போலி பண்ணுறதுக்கு நான் முக்கால் கப் கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். இது கரெக்டாக நூற்றி தொண்ணூறு கிராம் இருக்கும். இப்போ கலருக்காக கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகளவு உப்பு சேர்த்து நல்லா விரவி விட்டுக்கிடலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பிசையும் போது நல்லா கையில் ஒட்ட தான் செய்யும். இந்த அளவுக்கு பிசைஞ்சால் போதும். இப்போவுமே கையில் ஒட்ட தான் செய்யும், கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருக்கும். இந்த அளவுக்கு கரெக்டாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ இதோட ஒரு நாலு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்து அதுலேயே ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊற விட்டுறலாம். ஃபஸ்ட்டு நல்லா ஆயில் சேர்த்தோன்னா நல்லா பெரட்டி விட்டு ஃபுல்லாக மூழ்குற அளவுக்கு ஆயில் ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டுலேருந்து ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊற விட்டுறலாம். அதுக்கடுத்து நம்ம உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி பண்ணுறதுக்கு நான் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் கப் எடுத்திருக்கேன். நான் ஊற வச்ச ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சனால ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்து ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு விசில் வச்சு எடுத்திங்கன்னா சூப்பராகவே வெந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா கையில் வச்சு அமுக்குனா இந்தளவுக்கு நசுங்கணும், இந்தளவுக்கு வெந்தால் போதும். இப்போ இதை ஒரு மிக்சி சாரில் மாற்றி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிடலாம். இப்போ அடுப்பில் ஒரு பேனை நல்லா சூடு பண்ணி நம்ம அரைச்சி வச்சுருந்த மாவை அதை தட்டிடலாம். இதோட கொஞ்சம் ஒரு அரை கப்பு வெல்லம் சேர்த்துருக்கேன். சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் ஆகுற வரை நல்லா கிளறி விட்டுடலாம். ஹீட்டில் வெல்லம் நல்லா மெல்ட் ஆகி வரும். அடுத்து நல்லா இறுகிரும். இதில் நெய் இல்லைன்னா கொஞ்சம் பட்டர் சேர்த்துக்கோங்க. நான் ஏலக்காவோட ரெண்டு விதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராகவே ரெடி ஆயிருச்சு. இப்போ மாவுமே நல்லா ரெடி ஆயிருச்சு. ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சா தான் நம்மளுடைய போலி பிஞ்சு போகாமல் வரும். இப்போ ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணி நம்ம எடுத்து வச்சுருக்க மாவை எடுத்து உள்ளே ஸ்டஃபிங் வச்சு இந்த மாதிரி நான் பண்ணுற மாதிரியே பண்ணிக்கோங்க. மாவு நிறைய எடுத்து ஸ்டஃபிங் கொஞ்சமாக வச்சோம்னா நல்லாவே இருக்காது. மாவை கொஞ்சமாக எடுத்துக்கோங்க, ஸ்டஃபிங் நிறையா வச்சுக்கோங்க. அப்போ தான் போலி சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கையை வச்சு நல்லா தட்டி விட்டுக்கோங்க. தட்டி விட்டுட்டு நம்ம எடுத்தோம்னா சூப்பராக அது அழகாக வந்துடும். இப்போ நம்ம அடுப்பில் கல்லை நல்லா சூடு பண்ணி இதை போட்டு எடுத்துடலாம். போலி வேகும்போதே கொஞ்சம் ஆயிலும் வேண்டாக்கில் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. நெய் அப்ளை பண்ணால் இதோட சூப்பராக இருக்கும். ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் இந்த மாதிரி ரெண்டாவது பக்கம் திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட சூப்பரான போலி ரெடி ஆகிருச்சு. உள்ளே உள்ள ஸ்டஃபிங்குமே சூப்பராகவே வந்திருக்கு. மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்ச லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.